நேரா போ, போயிட்டு இப்படி இப்படி கட் பண்ணி.
ம் ம் அங்க கை, அங்க நாய் பீக்குது, அங்க கை வைக்கிறீங்க, காஞ்சி போயிருக்கு. இத பாருங்க, நல்லா கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏய், சீ, கருமம்.
அப்ப அதுல போய் கை வச்சா எனக்கு எப்படி போறது நானு?
ஏய், அறிவு கெட்ட நாயே.
டிஸ்டர்ப் பண்ணலங்க, அடிச்சாச்சும் சொல்லுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
தெரியாதுங்க எனக்கு அட்ரஸ் தெரியாது. ஏ, உனக்கு சொல்ல முடியாதியா? மறுபடி மறுபடியும் லூஸ் மெண்டல் மாதிரி பேசிட்டு போறான்ட்டு.
சோத்தாங்கையா?
அப்புறம் இப்படி கட் பண்ணு. ஓகே,
சோத்தாங்கைன்னு பீச்சாங்கையா காட்டுறீங்க? சோத்தாங்கை இந்த
அட்ரஸ் கேக்.
அப்பா அப்பா, புது வீடுப்பா, நம்ம எப்ப வாங்குறோம்?
இயற்கையோட படைப்புல நிலம்ங்கிறது எல்லாருக்கும் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது கமர்ஷியல் ஆக்கி கனவா மாத்திட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனமும் நாங்க இருக்கோம்.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னே தெரியலையே, யாரை கேட்டுறதுன்னே தெரியல. அக்கா அக்கா இங்க வாங்களேன். நானே திருச்சியில இருந்து வரேன். ஒருத்தர் 1000 ரூபாய் காசு வாங்கியிருந்தாரு போன தீபாவளிக்கு.
ஓகேண்ணா, ஓகே
குர்ரா குர்ரானா கொடுக்கவே மாட்டேன். இப்போ 2000 பஸ்ஸுக்கு போட்டு வந்திருக்கேன் நான் 1000 வாங்குறதுக்கு.
சரிண்ணா.
இந்த இது மட்டும் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்களேன். ரெண்டு தடவை சுத்திட்டேன், தெரிய மாட்டேன்.
என்ன இது வெறும் பேப்பரா இருக்கு? லவ் லெட்டர் நினைச்சேன், ஏதாச்சும் எழுதி கொடு.
அசிங்க அசிங்கமா எழுதி தரேன்.
இப்படி போனேன்னா தம்பி லெஃப்ட் லெஃப்ட் கட் பண்ணி இப்படி போய் லெஃப்ட்.
தமிழ்ல சொல்லுங்க. நான் வந்து தமிழ் பட்டதாரி. நான் தமிழ்ல சொன்னாதான் எனக்கு புரியும், இங்கிலீஷ் எனக்கு பிடிக்காது.
தமிழ்னா எப்படி டிரான்ஸ்லேட் பண்றது எனக்கு அப்படி எனக்கு சொல்ல தெரியாது.
பீச்சாங்கை சோத்தாங்கை ரெண்டு கை இருக்குல்ல? இல்லக்கா, இது பீச்சாங்கை, இது வந்து நம்ம வாஷ் பண்ற கை பீச்சாங்கை. இது சாப்பிடுற கை சோத்தாங்கை.
நீ அட்ரஸ் கேட்க வந்து என்ன லெஃப்ட்ல போ, லெஃப்ட்.
லெஃப்ட் ரைட். இப்போ நான் இப்படி நிக்கிறேன், இப்படி இப்படின்னா பீச்சாங்கை, இப்படி
இப்படி போயிட்டு இப்படி போ, இப்படி போயிட்டு நேரா ஒரு தெரு, தெரு வரும்.
சோத்தாங்கை இல்லையா? சோத்தாங்கையா?
அப்புறம் இப்படி கட் பண்ணு. ஓகே,
சோத்தாங்கைன்னு பீச்சாங்கையா காட்டுறீங்க? சோத்தாங்கை இந்த
அட்ரஸ் கேட்க வந்தியா நீ? என்ன கேட்க வந்த? எனக்கு புரியல.
இப்படி நில்லுங்களா, இப்படி நில்லுங்க. எந்த கை? கை வச்சா காமிங்க, நான் அதை வச்சு கண்டுபிடிச்சு.
அண்ணா அண்ணா இப்படி போனா போயிட்டு சரி தம்பி தம்பினே சொல்றேன்.
இப்பதான் தம்பின்றீங்க, அப்புறம் அண்ணான்றீங்க.
இப்படி போயிட்டு ஸ்ட்ரைட்டா போ, நேரா போயிட்டு.
தம்பின்னு நான் அக்கன் தானே கூப்பிட்டவங்கள, தம்பின்னு சொல்லு. நேரா போய் சவுத்துல முட்டிக்குவா? அங்க செவுரு தான் இருக்கு, முட்டின்னு சாவா?
ஓ யோ, நீ அட்ரஸ் கேட்க வந்தியா என்ன கேட்க வந்தா?
அட்ரஸ்
எனக்கு ஒர்க் வேலை இருக்காதா? எனக்கு ஒர்க் இருக்கு. உன்கிட்ட வந்து அட்ரஸ் சொல்லதான் எனக்கு வேலை கிடையாது.
என்ன கேட்க வர?
எனக்கு 1008 வேலை இருக்கு, எனக்கு டைம் ஆச்சு.
என்ன கேட்க வர? சரி சாரி, நான் சரி சரி சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அட்ரஸ் மட்டும் சொல்லுங்களேன். எனக்கு சொல்லிட்டு போயிருங்க, தப்பா எடுத்துக்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்க தான் கொஞ்சம் பெரிய ஜாலியாக நடந்து வந்தீங்க. எல்லாம் ஃபோன் பேசிட்டே போறாங்க, பிஸியா இருக்கீங்க, அதுக்கு தான். சோத்தாங்கையா பீச்சாங்கையா?
உன்னை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
அக்கா இது பீச்சாங்கைக்கா, இது பீச்சாங்கை,
தம்பி என்ன பண்ற நீ? கொஞ்சம் அறிவு இருக்கா?
இது சோத்தாங்கை. பிரியாணி வாசனை வருது.
விட்டுரு ஒண்ணு தெரிஞ்சுக்க, மரியாதை அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க, ஏன் கோவப்படுறீங்க?
அட்ரஸ் தான் சொல்றேன்னு சொன்னேன், நீ தேவையில்லாத அது இதுன்னு பேசிட்டு இருக்க.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
நான் அட்ரஸ் சொல்லல, நீ வேற அட்ரஸ் கேட்டுக்கோ.
இல்ல இல்ல சாரி சாரிங்க, நீங்க அட்ரஸ் இல்ல அக்கா, எனக்கு ரொம்ப நேரம் சுத்துறேன்.
நீ அட்ரஸ் கேட்க, நான் அட்ரஸ் வேணாம், நான் சொல்ல மாட்டேன். எனக்கு டைம் ஆகுது இல்ல.
சரி சொல்லுங்க,
உனக்கு அட்ரஸ் சொல்றதா எனக்கு வேலையா? எனக்கு வேலை பொழப்பு இல்லையா வீட்டுல?
சரி சொல்லுங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
வேறையா போலீஸ் கூப்பிட்டேன் நானு.
நான் அட்ரஸ் தானேங்க கேட்டேன்.
கையில வேற போன் இல்ல, போலீஸ் கூப்பிட்டேன்.
போன் இல்லாதனால தான் இப்படி ஆட்டிக்கிட்டு வந்தீங்களா வெறும் கையில? நிறைய பேர் போன் வச்சுட்டு பேசிக்கிட்டு.
நீ என்ன பைத்தியமாயா? மெண்டல் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
சரி சாரிங்க, அட்ரஸ் சொல்லுங்க. நான் அதுதான் இப்பெல்லாம் பொண்ணுங்கிட்ட பேசுறதில்ல.
அட்ரஸ் தெரியாது, நான் சொல்ல முடியாது உனக்கு.
நீங்க தூரத்துல இருந்து பார்க்க பையன் மாதிரி இருந்தீங்கன்னா நான் நிப்பாட்டினேன். பொண்ணு எனக்கு தெரியாது.
உனக்கு அட்ரஸ் என்னால சொல்ல முடியாது, உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீ எவர்கிட்ட வேணா போய் கேட்டு.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? தூரத்துல இருந்து நீங்க வரும்போது பையன் மாதிரி இருந்தீங்க, அதனால தான் நிறுத்தினேன். பொண்ணுனா நான் நிறுத்திருக்கவே மாட்டேன்.
ஓ, என்னை பார்த்தா உனக்கு பையன் மாதிரி தெரியுதா? என்ன பொண்ணுகிட்ட பேச அப்புறம் எங்கட பேசுறீல?
பொண்ணுகிட்ட நான் பேச மாட்டேன், நான் கன்னிராசி.
பொண்ணுகிட்ட
நீங்க பொண்ணுன்னு தெரியாதுங்க, பையன் மாதிரி இருந்தீங்க.
என்ன பார்த்தா உனக்கு பையன் மாதிரி தெரியுதா?
இந்த ஆங்கிள் அப்படிதான் இருந்தது. இப்ப பார்க்க லிப்டிக் எல்லாம் போடுங்க, பொண்ணுன்னு கன்ஃபார்ம் ஆகுது எனக்கு. இப்படி வாங்க.
லிப்டிக் போட்டிருந்தா பொண்ணு, லிப்டிக் போடாதங்காட்டி உனக்கு பையனா?
அப்படி இல்லைங்க, நீங்க அட்ரஸ் சொல்லிட்டு போங்க, ஏங்க சண்டை போடுறீங்க? சென்னையில எல்லாருமே இப்படிதான் இருப்பீங்களா?
உனக்கு அட்ரஸ் சொல்ல முடியாது எனக்கு. எனக்கு சொல்ற மைண்ட்ல
எங்க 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 திருச்சியில எல்லாம் அட்ரஸ் கேட்டா ஒருத்தர் கேட்டா அப்படியே அவங்க அரவணைச்சு முத்தம் கொடுத்து தான் அட்ரஸ் சொல்லுவோம், தெரியுமா?
நாங்க என்ன ஒண்ணு
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அட்ரஸ் கேட்டா எங்க அடிக்கிறீங்க?
சொல்ல முடியாது உனக்கு அட்ரஸ் சொல்ல முடியாது.
சரி நீங்க படிச்சு சொல்லுங்க. எனக்கு தமிழ் இங்கிலீஷ் தெரியாது, படிச்சு சொல்லுங்க.
காலையிலேயே பேஜாரா போச்சு. ஐயோ, எங்க இருந்துடா வந்த என் உசுர எடுக்கோ.
படிச்சு சொல்லுங்க. சரி அட்ரஸ் சொல்லுங்க.
விநாயகர் கோவில் தெரு.
விநாயகர், அது எனக்கு தெரியும், விநாயகர் கோயில் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதா? முருகர் கோயில் தெருவா போட்டிருக்கேன். அந்த விநாயகர் கோயில் தெரு தான் இப்படி போகணுமா இல்ல அப்படி போகணுமான்னு கேட்கறேன் நான்.
ஏய், என்ன லந்து பண்றியா என்கிட்ட? என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஏய், விட்டனா வச்சுக்க, டாரு கிழிஞ்சிரும், போய்கிட்டே இரு.
அக்கா அக்கா அக்கா, இன்னும் ஒரு தடவை டார்க் லஞ்சம் சொல்லுங்களேன்.
டாரு கிழிஞ்சிரும், போய்கிட்டே இரு.
இப்ப சொல்லுங்களேன்.
டாரு கிழிஞ்சிருந்தா போயிட்டு.
அந்த மூணாவது பல்லு பூச்சி பல்லுக்கா? நீங்க டார் சொல்லும் போது பூச்சி பல்லு எட்டி எட்டி பாக்குது, அதெல்லாம் கரெக்டா சொல்லிட்டேன். நீங்க என்ன பண்றீங்க, லெப்ட் போனீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டென்டிஸ்ட் இருக்கா போல, அடுத்து பல்ல ஃபர்ஸ்ட் புடிங்கிருங்க. பல்ல புடிங்கிட்டு பல்ல மாவு
ஏ, நீ அட்ரஸ் கேட்க வந்தியா? எனக்கு வந்து கிளாஸ் எடுக்க வந்தியா? நான் எப்படி இருக்குன்னு கிளாஸ் இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டனா? உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண கேட்டனா? கேட்கல.
அட்ரஸ் மட்டும் இல்ல இல்ல சாரி,
அட்ரஸ் சொல்ல முடியாது உனக்கு. நீ அட்ரஸ் கேட்டா என்னையவே கலாய்க்கிறியா நீ?
நல்லா இருக்கலங்க, சொல்லும் போது தெரிஞ்சது.
எனக்கு தெரியாது, எனக்கு இந்த அட்ரஸ் தெரியாது, சொல்ல முடியாது,
சரி ஒரு தடவை சொல்லுங்க. நேரா போய், இல்ல இல்ல சாரிங்க சாரிங்க சொல்லுங்க.
சொல்ல முடியாது.
நேரா போய்
ஏன் நீ என்ன பைத்தியம் முடிச்சவனா நீ? எங்க பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் கீழ்பாக்கத்துல இருந்து வண்டியா நீ? கொண்டு போய் விடணுமா?
எங்க நான் எவ்வளவு டீசெண்டா இருக்கேன்.
இல்ல இல்ல, கீழ்பாக்கத்துல இருந்து வண்டியா நீ?
ம்,
போன் பண்ணிட்டுமா? கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் விட்டுமா?
உங்கள்கிட்ட தான் போன் இல்லை, எப்படி பண்ணுவீங்க?
நான் யாராச்சும் போன வந்து பண்றேன். கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போன் பண்ணிட்டுமா?
சரி அட்ரஸ் சொல்லுங்க மேடம்.
சொல்ல முடியாது.
நான் தெரியாம கேட்ட ஒரு ஆள் யாரும் இல்லை, நீங்க சொல்லுங்க.
இத்தனை பேர் வராங்களா அட்ரஸ் கேளு. எங்கிட்டயே அட்ரஸ்.
எவ்வளவு சொல்ல மாட்டாங்க அட்ரஸ், செல்பிஸா இருக்கா, நீங்க சொல்லுங்க.
எனக்கு அட்ரஸ் சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது. எனக்கு ஏரியா புதுசு, நான் சென்னைக்கு புதுசு, எனக்கு அட்ரஸ் தெரியாது.
நீங்க சொல்லுங்க மேடம். நான்
நீ அதே போய் கேட்டு.
சென்னைக்கு புதுசா?
ஆமா,
ஒரு தடவை படிச்சு சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுட்டு போறேன். நான் டிஸ்டர்ப் பண்ணலங்க, படிச்சாச்சும் சொல்லுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
தெரியாதுங்க, எனக்கு அட்ரஸ் தெரியாது. ஏ, உனக்கு சொல்ல முடியாதியா? மறுபடி மறுபடியும் லூஸ் பண்ற மாதிரி பேசிட்டு போறான்ட்டு.
விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
நேரா போயிட்டு எப்படி பண்ணோம்?
நேரா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணு,
லெஃப்ட் கட் பண்றோம். ஆ ஆ கட் பண்றோம்.
அங்க ஸ்ட்ரைட்டா போ,
லெஃப்ட் கட், நேரா போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணிட்டு நேரா வந்து இப்படி நேரா சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் அங்க பாக்குறீங்க?
ஸ்ட்ரைட்டா போ. ஏ, அட்ரஸ் கேட்க வந்து என்ன பண்ற? அடி கொய்யால சாக அடிச்சிருவேன். யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அட்ரஸ் ஒண்ணு சொல்ல முடியாது.
சரி நேரா போயிட்டு லெஃப்ட் கட் பண்றோம்.
ஏன்னா நான் சொல்ல மாட்டேன்,
சொல்றா நேரா.
சொல்ல முடியாது.
சாரி சொல்லுங்க.
இன்னும் வாடா போடாங்கன்னு என்ன பார்த்தா உனக்கு பையன் மாதிரி தெரியும்.
இல்ல அரவிந்த் அரவிந்த் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கிணத்துல கொஞ்சம் செத்துட்டான் பாத்துங்க, உங்களை மாதிரியே இருப்பான். சின்ன வயசுல லிப்டிக் போடுவான், அதே மாதிரியே இருக்கு. காக்கா ஆகி போயிடும் மாதிரி இருக்கு.
எங்க இருந்தா வந்த நீ என்னை கொல்றிய இப்படி?
யாரா நீ?
வாங்க. என்னங்க ஆள் ரொம்ப கிரேசி கேர்ள் மாதிரி இருக்கீங்க. ஓ நேரா போவாங்க, இப்படி வாங்க. ஓ இப்படி போறேன், நேரா போயிட்டு இந்த பக்கமா இந்த பக்கமா?
நேரா போ, போயிட்டு இப்படி இப்படி கட் பண்ணி.
ம் ம் அங்க கை, அங்க நாய் பீக்குது, அங்க கை வைக்கிறீங்க, காஞ்சு போயிருக்கு. இங்க பாருங்க, நல்லா கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏய் சீ, கருமம்.
அப்ப அதுலதான் கை வச்சா எப்படி போறது நானு?
ஏய் அறிவு கெட்ட நாயே,
ஐயோ ஐயோ.
சொல்லுங்க.
சிரிச்சுட்டே இருக்காத. அட்ரஸ் சொன்னால போ, என்னை விடு, இல்லைனா நான் போறேன், எனக்கு டைம் ஆச்சு.
இல்ல ஆக்சுவலா வந்து நான் உங்களை பார்க்க தாங்க வந்தேன்.
என்ன பார்க்க வந்து என்ன பண்ண போற நீ?
நீங்க ஆடி மாசம் கூழ் ஊத்துனீங்கல்ல வீட்டு வாசல்ல, அப்ப மூணாவதா ஒருத்தர் வாங்கி குடிச்சான்ல, அது நான் தாங்க.
எங்க ஊத்துன நான் குழு? வீட்டு வாசல்ல. ஆமா, என்ன பார்க்க எதுக்கு நீ வந்த?
நான் கருவாடு தொக்கு வச்சு கொடுத்தீங்க பாருங்க கூழ்ல. எப்படி வாங்க,
என்ன பார்க்க எதுக்கு நீங்க வந்தீங்க?
கூழ் குடிக்க போயிட்டு இருந்தேன், நான் ரோட்ல போயிட்டு இருந்தீங்க, நீங்க கூழ் ஊத்துனீங்களா, அப்ப கூழ் குடிக்க வந்தேன். அப்போ உங்களை பார்த்தேன்னா அங்கேயே விழுந்துட்டேன்.
விழுந்துட்டியா? சாக்கடையில விழுந்துட்டியா?
ஆமா, அப்புறம் விழுந்து விழுந்து குளிச்சுட்டு வந்தேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப உங்களை பிடிக்கும். எப்படி பேசுறேன்னு தெரியல, அதான் அட்ரஸ் கேட்குறவன்.
ஏ already I am committed. Address கிறிஸ்டியா?
கமிட்டடா நீங்க?
கமிட்டட். நான் லவ் பண்றேன் சொன்னல இப்பதான் லவ் பண்றேன்னு.
ஐயோ, யாரை லவ் பண்றீங்க?
என் ஆள் பேர் மணி.
மணி
போ.
மணி வேணும்.
மணியெல்லாம் கிடைக்காதம்மா.
இது அவருக்கு தெரியுமா?
தெரியுமே.
சரி, ஒன்றும் இல்லை சார், நாங்கள் orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வரோம். உங்கள் ஆள் மணி இருக்கார்ல, ஸோ அவர் தான் வந்து உங்களை prank பண்ண சொல்லியிருந்தாரு. கேமரா அங்கே ஹைட் பண்ண வச்சிருக்கோம். ஹாய் மட்டும் காட்டுங்க. கேமராக்கு பின்னாடி நிற்கிறாரு பாருங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.